இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாயோட கல்யாணத்தை தான் பார்க்க போகிறோம். நான் காலையிலே கிளம்பி சாய் தங்கியிருந்த ரூமுக்கு வந்துட்டேன். அவள் பெருசாக மேக்கப் விரும்பாததுனால சிம்பிளாக போட்டால் போதும்னா, ஸோ அதனால தான் நானே மேக்கப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பி வந்துட்டேன். மேக்கப்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து உள்ளூரில் இருந்த கோயிலில் தான் கல்யாணம் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து, இதில் நீங்கள் பொண்ணு வீட்டு சைடாக மாப்பிள்ளை வீட்டு சைடா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் ரெண்டு வீட்டு சைடும். ஏன்னா பொண்ணுக்கு சிஸ்டராகவும் இருந்திருக்கேன், மாப்பிள்ளைக்கு மைனியாகவும் இந்த கல்யாணத்தில் நான் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் நிற்கிறாங்கள அவங்க தான் வந்து மாப்பிள்ளையோட அம்மா. இதில் எங்கள் சின்ன மைனியும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க தான் வந்து மூணாவது முடிச்சு போட்டிருப்பாங்க. பொண்ணுக்கு பின்னாடி இருந்து மூணாவது முடிச்சு போடுவாங்க பாருங்கள், அவங்க தான் வந்து என்னோட சின்ன மைனி. அதுக்கப்புறம் பூசாரி வந்து தாலியெல்லாம் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்துட்டு அங்கே அர்ச்சனைலாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவர் நிறைய சொல்லிட்டு இருந்தார். இந்த பேர் ராசி நட்சத்திரம்லாம் கேட்டு அந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். சாய்க்கு இந்த கல்யாணத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து லவ் மேரேஜ். ஸோ வந்து லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து ஒரு பெரிய வரன்னு கூட சொல்லலாம் இல்லையா. அந்த மாதிரி சாய்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு கல்யாணம். ஸோ அவள் இந்த கல்யாணத்துக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தா. நான் சாரி நம்ம ஊர் தான் அப்படின்றதுனால மாப்பிள்ளையை நல்லா கிண்டல் அடிச்சுட்டே இருந்தாங்க. இந்த வீடியோவில் நான் வந்து என்னோட பெரிய சப்ஸ்கிரைபரை வந்து நான் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன். கடைசியில் ஒரு ஹாய் சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து என்னோட பெரிய சப்ஸ்கிரைபரு. அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையை மாற்றி மாற்றி குங்கும மஞ்சள் வச்சுக்கிட்டாங்க. வச்சு முடிஞ்சதுக்கப்புறமா மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு வந்து மெட்டி போட்டு விட்டாங்க. அது முடிச்சுட்டு உள்ளூர்லேயே இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அம்பாள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், ஸோ அம்மன் கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நடந்து அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பொண்ணு பக்கத்தில் நிற்பாங்க பாருங்க, அவங்க வந்து பொண்ணோட அண்ணன். அது முடிச்சுட்டு கோயிலே வந்து சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. நல்லபடியாக சக்கரை பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் மண்டபம் கிளம்பியாச்சு. மண்டபத்தில் வந்து ஒரே அட்ராசிட்டி தான். நானும் சாயும் செம்ம காமெடி பண்ணிட்டு ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இவங்க தான் அந்த சப்ஸ்கிரைபர், நான் சொன்ன பெரிய சப்ஸ்கிரைபர். என்னோட வீடியோ நிறைய பார்ப்பாங்க. அது முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு நானும் லிங்கா குட்டியும் வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு.